வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது மாதா கோவில், அதாவது ஆர்சி சபைகளில் திருமண தாலி கட்டும் ஆராதனை எப்படி நடைபெறுகிறது என்பதைத்தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கின்றோம். கூடங்குளத்தில் கடந்த 14/11/2024 அன்று கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து துணைத் தலைவர் வி. வினு அவர்களின் மகள் வர்ஷினிக்கும் களக்காடு சிதம்பரபுரத்தைச் சேர்ந்த ஹரி என்பவருக்கும் கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அந்த ஆலய ஆராதனை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இதோ மணமகன் ஹரி அவர்கள் முதன் முதலாக ஆலயத்திற்குள் நுழைகிறார். ஏற்கனவே ஆலயத்தில் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் வந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் மணமக்களின் வருகைக்காக. மணமக்கள் வந்தவுடன் புனித அன்னம்மாள் ஆலய ஃபாதர் வந்திருந்து இந்த திருமணத்தை தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வைப்பார்கள். அதைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து இரண்டாம் மணி அடிக்கும்போது மணமகள் ஆலயத்திற்கு வருவார்கள். அந்த காட்சியும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது, பாருங்கள். மணமகள் வந்தவுடன் ஆர்சி ஃபாதர் அவர்கள் பாடல் பாடி ஜபித்து ஆராதனையை தொடங்கி வைப்பார். இதோ மணமகள் வர்ஷினி காரிலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஆலயத்திற்குள் சிறுமிகள் படைசூழ நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
விண்ணகமே இறங்கி வருமே அம்மா உந்தன் பரிந்துரையால் மண்ணகமே மகிழ்ந்திடுமே அம்மா உந்தன்.
இப்போது மணமகள் மணமகனின் அருகில் வந்து அமர்ந்ததும் ஆலயத்திற்குள் நமது புனித அன்னம்மாள் ஆலய ஆர்சி ஃபாதர் அவர்கள் வருகிறார். தொடர்ந்து பாடலோடு ஆராதனையானது ஆரம்பிக்க இருக்கிறது. இப்போது கோயில் உபதேசியார் திரு புஷ்பராஜா அவர்கள் மணமகன் குடும்பத்திடமிருந்து தாலியை பெற்றுக்கொண்டு அதை ஆர்சி ஃபாதர் அவர்களிடம் கொடுத்து ஜபிக்க வைக்கிறார்.
அருள் மழையால் அம்மா உந்தன் அருள் மழையால் விண்ணகமே இறங்கி வரும்.
மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நாம் மணமக்களுக்காக மன்றாடுவோம். சிறப்பாக மணமக்கள் தங்களுடைய இல்லறத்தில் அன்பு, பொறுமை, சாந்தம் ஆகிய நற்பண்புகளை சிறப்பாக பெற்று திருமணத்தினுடைய எல்லா வித அருள் வரங்களை நிறைவாக பெற மணமக்கள்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். உலக அரசரே, ஆற்றல் அனைத்தும் வாழ்ந்து இலங்கு வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவா.
இப்போது சபையோரால் தேவ பாடம் வாசித்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1. நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கு.
தொடர்ந்து திருமண ஆராதனை நடைபெற்று ஒரு பாடல் பாடப்பட இருக்கின்றது.
பாடல் முடிந்ததும் ஃபாதர் அவர்கள் திருமண தாலி கட்டும் முறைமையை நடத்துவதற்காக ஆல்டரிற்கு முன்பாக வந்து மாப்பிள்ளையும் பெண்ணையும் முன்னே அழைத்து அவர்களுக்கு பல ஆலோசனைகள் கூறி மணமக்கள் இருவரிடமும் தாலி கட்டும் உறுதிமொழி பெற்று தாலியை ஆசீர்வதித்து ஜபித்து மணமகன் கையில் கொடுக்க மணமகள் முழங்காலிட்டு அந்த தாலியை பெற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சியாக இந்த தாலிகட்டு வைபவம் சிறப்பாக நடைபெறும்.
வர்ஷினி, நீங்கள் இருவரும் முழு மனசோடு திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தலுமின்றி வந்திருக்கிறீர்களா? நீங்கள் மண வாழ்க்கையிலே இன்புற்று வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் மதிக்கவும் தயாராயிருக்கிற சம்மதத்தை தெரிவியுங்கள். நரீன் நவீன்குமார் எனும் நான் வர்ஷினி எனும் உங்களை
ஹரி நவீன்குமார் எனும் நான் வர்ஷினி எனும் உங்களை என் மனைவியாக ஏற்றுக்கொள்வதை ஏற்றுக்கொள்கிறேன்.
என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை அன்பு செய்யவும் மதிக்கவும்
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாளெல்லாம் உம்மை அன்பு செய்யவும் மதிக்கவும்.
என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் இருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை.
தொடர்ந்து தாலி வைக்கப்பட்டிருக்கும் தட்டை இரண்டு, அதாவது மணமக்கள் இருவர் கைகளிலும் கொடுத்து ஜபித்து அதை ஆசீர்வதிக்கிறார்.
அம்மா உந்தன் பரிந்துரையால் மண்ணகமே மகிழ்ந்திடுமே. அம்மா உந்தன் அருள் மழையால், அம்மா உந்தன் அருள் மழையால் எங்கள் மகிழ்ச்சியின் காரணம் நீ, எங்கள் மனங்களின் தாரகை நீ, எங்கள் இதழ்களில் பாடல் நீ,
இப்போது ஜபித்து முடித்த தாலி இருக்கும் தட்டை அனைத்து உறவினர்கள் மற்றும் சாட்சிகள் அனைவரிடம் கொடுத்து ஆசீர்வாதம் பெறுகிறார். தொடர்ந்து தாலியை எடுத்து மணமகன் கையில் கொடுத்து தாலி கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
எங்கள் நினைவினில் இனிமை நீ.
இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள். ஹரி நவீன்குமார், என் அன்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
ஹரி நவீன்குமார், என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அணிந்து கொள்கிறேன்.
இறைவனின் திட்டம் முன்னில் நிறைவேற இதோ உம் அடிமை என்றாயே.
முன்னால் எடுத்து பிடிச்சிக்க ஃபோட்டோவுக்கு. அதில் கை வச்சு நீங்கள் கை எடுத்துருக்கமா, மாப்பிள்ளை மட்டும் கை எடுத்து
இறைவனின் திட்டம் முன்னில் நிறைவேற இதோ.
ஃபோட்டோவுக்கு காட்டுங்க.
உறவுகள், நண்பர்கள் மற்றும் மாதாவின் அருளோடு இந்த திருமணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நாமும் நமது கூடல் டிவியின் சார்பாகவும் கூடங்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் மணமக்களுக்கு அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மாதா கோவில் திருமண நடைமுறை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.